இயேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக நான் ஜெபித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாளில் தினமொரு திருப்பாடல் நிகழ்ச்சியில் நாம் தியானிக்க இருக்கிற அந்த திருப்பாடலானது தானியேல் இணைப்பு புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தானியேல் இணைப்பு புத்தகம் எதை நமக்கு வெளிப்படுத்துகிறது என்றால், இந்த புத்தகமானது கடவுள் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நம்மை கைவிடுவதில்லை. அதாவது எப்படிப்பட்ட துன்பங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வந்தாலும், வேதனைகள் வந்தாலும், கஷ்டங்கள் நம்மை சூழ்ந்து கொண்டாலும், கடவுள் மீது நாம் நம்பிக்கை வைத்து வாழ்கிற பொழுது, கடவுளை நம்பிக்கையோடு நாம் கூவி அழைக்கும் பொழுது, கடவுளை நாம் நம்பிக்கையோடு துதித்து பாடுகிற பொழுது, கடவுள் நம்மை ஒரு நாளும் கைவிட மாட்டார் என்கின்ற அந்த நம்பிக்கையை இந்த தானியேல் இணைப்பு புத்தகமானது நமக்கு கொடுக்கிறது. இந்த பாடல் வரிகளும் கூட நமக்கு எதற்கான அழைப்பை கொடுக்கிறது என்றால், கடவுளை புகழ்ந்து பாடுவதற்கான அழைப்பை இந்த பாடலானது நமக்கு வெளிப்படுத்துகிறது. அதுவும் சிறப்பாக அந்த பாடல் வரிகளை நாம் வாசிக்கும் பொழுது, ஆண்டவரின் அனைத்து செயல்களே புகழ்ந்து பாடி கடவுளை ஏத்தி போற்றுங்கள், வானங்களே, ஆண்டவரின் தூதர்களே, வானத்திற்கு மேலுள்ள நீர்த்திரள்களே, ஆண்டவரை புகழ்ந்து பாடி அவரை ஆர்ப்பரியுங்கள், ஆண்டவரின் ஆற்றல்களே, நீங்களும் அவரை வாழ்த்துங்கள் என்று சொல்லி, இப்படி அனைத்து கடவுளுடைய படைப்புகளும் சேர்ந்து நாம் அனைவருமே சேர்ந்து கடவுளை புகழ இன்று காலை வேளையிலே இந்த திருப்பாடல் வழியாக அழைக்கப்படுகிறோம். ஏன் நாம் கடவுளை புகழ வேண்டும், போற்ற வேண்டும் என்றால், அதற்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டை தானியேல் அவர்கள் தன்னுடைய புத்தகத்திலே வெளிப்படுத்துகிறார். தானியேல் புத்தகம் 3வது அதிகாரத்திலே வாசிக்கும் பொழுது, ஒரு மன்னன் நெபுகத்நேசர் என்கின்ற ஒரு கொடூரமான மன்னன் ஒரு பொன்னால் ஆன ஒரு சிலையை செய்து தனக்கு கீழ் இருக்கிற அந்த மக்களை, ஆட்சி செய்கின்ற அந்த மக்களை அந்த சிலையை வணங்கச் சொல்லி ஆணை பிறப்பிக்கின்றான், கட்டளை கொடுக்கின்றான். எல்லோரும் நான் வடித்த இந்த பொன் சிலைக்கு முன்பாக வணங்கி இந்த சிலையை வழிபட வேண்டும் என்கின்ற கட்டளை கொடுக்கிறான். மேலும் அவன் சொல்லுகிறான், யாராவது இந்த பொன் சிலையை வழிபடவில்லை என்றால், வணக்கம் செலுத்தவில்லை என்றால், அவர்கள் எரிகின்ற தீச்சூளையிலே போட்டு அவர்கள் கொல்லப்படுவீர்கள் என்கின்ற அந்த கட்டளையும் அந்த மன்னன் கொடுக்கின்றான். ஆகவே இந்த கட்டளைக்கு பயந்து அங்க இருக்கிற வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் அனைவரும் அந்த பொன் சிலைக்கு முன்பாக வந்து அந்த சிலையை வணங்குகிறார்கள். ஆனால் 3 இளைஞர்கள் மட்டும் துணிச்சலோடு கடவுள் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக அந்த பொன் சிலைக்கு வேற்று தெய்வத்து முன்பாக வணங்காமல் தங்களுடைய உண்மையான கடவுள் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக தங்களுடைய நம்பிக்கையை அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். அந்த 3 நபர்கள் சாத்ராக்கு, மேசாக்கு, அபேத்நேகோ. இந்த 3 பேரும் அரசனுடைய ஆணைக்கு கீழ்ப்படியாமல் தங்களுடைய உண்மையான கடவுள் மீது நம்பிக்கை வைத்து அந்த சிலை முன்பாக, பொன் சிலை முன்பாக வணங்க மறுத்து அவர்கள் நிற்கிறார்கள். இதை பார்த்த கேள்விப்பட்ட அந்த மன்னன் அந்த 3 பேரையும் கட்டி, ஒருவனை கட்டி அந்த எரிகின்ற தீச்சூளையிலே போடுகிறார்.
ஆனால் இந்த 3 நபர்கள் உள்ளே எரிந்து கொண்டிருக்கிற பொழுது இந்த மன்னன் தூரத்திலிருந்து பார்க்கிறான். அங்கே 3 நபர்கள் அல்ல, 4 பேர் இருக்கின்றார்கள். இந்த 3 பேரையும் தூக்கி சென்று தீச்சூளையிலே போட்டவர்கள் எல்லாம் கருகி சாம்பலாக மன்னன் முன்பாக விழுந்து போகிறார்கள். ஆனால் இந்த மூவரும் அந்த தீச்சூளைகளுக்கு உள்ளே கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த போற்றி புகழ்ந்த அந்த வரிகள் தான் இன்றைய திருப்பாடலினுடைய வரிகள். ஆண்டவரை போற்றுங்கள், ஆண்டவரை நீங்கள் வாழ்த்துங்கள் என்று சொல்லி அந்த மூவரும் கடவுளை போற்றி புகழ்ந்த அந்த தீச்சூளையிலே அவர்கள் உயிரோடு, அவர்களுக்கு எந்த ஒரு சேதமும், தங்களுடைய உடம்பிலே எந்த ஒரு காயங்களோ ஏற்படவில்லை. அவர்களுடைய முடி கூட அந்த தீயிலே பொசுங்கவில்லை. அந்த அளவுக்கு அவர்கள் கடவுள் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக, கடவுளுடைய தூதர் அவர்களை காத்தவர்களாக இருக்கிறார். இந்த மன்னன் தூரத்திலிருந்து அந்த மூவரையும் பார்க்கிறார். உள்ளே 3 பேர் இல்லை, 4 பேர். அதாவது கடவுளுடைய தூதர் அந்த 3 பேரோடு சேர்ந்து அவர்களை காத்து கொண்டு அவர்கள் அருகிலே நிற்பதை இந்த மன்னன் பார்த்து ஆச்சரியப்பட்டு அவர்கள் மூவரையும் வெளியே அழைத்து வந்து அவரும் அந்த மன்னனும் மனம் மாறி உண்மையான கடவுளை ஏற்றுக்கொண்டான். அன்பார்ந்தவர்களே, இந்த நிகழ்விலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய அற்புதமான பாடம், கடவுளை நாம் தினம்தோறும் போற்ற வேண்டும். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அந்த 3 நபர்கள் தங்களுக்கு வந்த அந்த துன்பத்தின் மத்தியிலும் சுத்தி நெருப்பு, தங்களுடைய உடலுக்கு ஆபத்து, இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கூட நெருப்புகளுக்கு அந்த சூளை எரிகின்ற தீச்சூளைகளுக்கு மத்தியிலும் அவன் அரசனை இகழ்ந்து பேசவில்லை, கடவுளை பழித்துரைக்கவில்லை, மாறாக கடவுளை புகழ்ந்து அவர்கள் பாடினார்கள். ஆகவே இந்த மூவருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம், நம்முடைய வாழ்க்கையிலும் எப்படிப்பட்ட துன்பங்கள் வந்தாலும் இன்பத்தில் மட்டுமல்ல துன்பத்திலும் கூட நாம் கடவுளை மீது நம்பிக்கை வைத்து கடவுளை புகழ்ந்து நாம் பாடுகிற பொழுது கடவுள் நிச்சயம் நம்மை காப்பாற்றுவார் என்கின்ற நம்பிக்கையை இந்த 3 பேரும் இந்த திருப்பாடலும் நமக்கு தருகிறது. ஆகவே இதே நம்பிக்கையோடு நாம் கடவுளை போற்றி இந்த வேளையிலே புகழ்வோம். கண்களை மூடி ஆண்டவரிடமே ஒப்புக் கொடுப்போம். அன்பு இறைவா, இந்த நாளையும் இந்த நேரத்தையும் எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி கூறுகிறோம். இன்றைய நாள் முழுவதையும் உம் பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையில எரிகின்ற தீயைப் போல எத்தனையோ துன்பங்கள், வேதனைகள், கஷ்டங்கள் எங்களை சூழ்ந்து வந்தாலும் அவற்றுக்கு நடுவிலும் கூட நாங்கள் உம்மீது நம்பிக்கை வைத்து எங்களை முழுமையாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை பாதுகாத்தருளும், எங்களுக்கு நல்ல உடல் நலத்தை தாரும். இன்றைய நாள் முழுவதும் நாங்கள் செய்கிற ஒவ்வொரு செயல்களையும் காரியங்களையும் ஆசிர்வதித்து அதில் வெற்றியும் வளர்ச்சியும் தந்தருளும். நாங்கள் போகின்ற பயணங்களை ஆசிர்வதியும். அந்த பயணங்களில் எந்த ஒரு ஆபத்தும் விபத்தும் எங்களுக்கு ஏற்படாதபடி உம் காவல் தூதர்களை அனுப்பி பாதுகாப்பாய் வழிநடத்தி அருளும். ஜெபங்களை எல்லாம் பாதத்திலே ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.